Traders Point அன்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசரோ ஆர்ஏஓ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடியது எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்படணும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படலை. எல்லா தொழிலையும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க்கை புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லாயிருக்கும். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நண்பர்களே, நம்ம வந்து மிட் கேப் பார்த்துட்ருக்குறோம். இப்போ நம்ம வந்து பார்க்கக்கூடியது 3M India வந்து எக்ஸ்பென்சிவ் பெர்ஃபார்மர் அப்படிங்கிற கேட்டகரிக்குள்ளே வந்திருக்கிறாங்க. எல்லாமே ஓவர் வேல்யூஷனில் போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது நம்மளுடைய புரிதல். டியூரபிலிட்டி ஸ்கோர் 90 இருக்குது. ஸோ ஹைலி ஃபினான்ஷியல் ஸ்ட்ரென்த் இருக்கக்கூடிய கம்பெனி. வேல்யூஷன் ஸ்கோர் 14 இருக்குது. ஸோ இப்போ இது வந்து ஒரு எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன், அதாவது ஓவர் வேல்யூஷன் சொல்கிறது. மொமெண்டம் ஸ்கோரை பொறுத்த வரைக்கும் இது வந்து நியூட்ரலாக தான் இருக்குது. அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட் 39,500 அப்படின்னு சொல்லிட்டு டார்கெட்டை அப்கிரேட் பண்ணியிருக்கிறாங்க, அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. பிஇயை பொறுத்த வரைக்கும் இது நியூட்ரல் ஜோன் காட்டிக்கிட்டு இருக்கு. ஆனால் நம்மளை பொறுத்த வரைக்கும் இது வந்து செல் ஜோனுக்குள்ளே தான் வருது அப்படிங்கிறத நம்மளுடைய புரிதல். Interest coverage ratio 260, interest current ratio வந்து 2.5 இருக்குது. ஸோ இப்போ highly solvency and liquidity position maintain பண்ணியிருக்கிறாங்க. ரிட்டர்னும் வந்து பார்த்தோம்னாக்க 25க்கு மேலே தான் எடுக்கிறாங்க. ஸோ இப்போ இது வந்து ரிட்டர்ன் நல்லா எடுக்கிறாங்க, நல்லா கிடச்சிருக்கு, ப்ராஃபிட்டபிலிட்டி நல்லா இருக்குது, கடன் இல்லாத கம்பெனியாகவும் இருக்குது. அதே சமயத்தில் சால்வன்சி அண்டு லிக்விடிட்டி ரேஷியோ நல்லா மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அப்படி இருக்கக்கூடிய இந்த கம்பெனியோட பிஇ பார்த்தோம்னா 71.5 இருக்குது. இது நம்மளை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட நம்மளே ஹைன்னு சொல்லக்கூடிய 25 காட்டிலும் 2 மடங்கு கூடவே தான் இருக்குது. அதே மாதிரி ப்ரைஸ் டு புக்கும் அதே மாதிரி தான் 4 மடங்கு கூட தான் இருக்குது. நமக்கு வந்து 19.4 இதில் இருக்குது. சார், நான் வந்து அட்ஜஸ்ட் ஆகுமா, 583 போட்டு பார்த்தா அட்ஜஸ்ட் ஆகுமா அப்படின்னு சொல்லி பார்த்தேன். அப்படி அட்ஜஸ்ட் ஆகிற மாதிரி தெரியல. எகைன் திருப்பி ஒரு 10 பாயிண்ட்டு தான் பிஇ ரேஷியோவில் ஒரு 10 பாயிண்ட்டு தான் கம்மியாகுதே தவிர்த்து கீழே இறங்குறதுக்கே இல்லை. மேற்கொண்டு மேற்கொண்டு ஏறிக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொன்னாக்க பபுள் மார்க்கெட்டாக போச்சுன்னா இது எப்போ வெடிக்குதுன்னு நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா நம்ம புக் வேல்யூலேருந்து எல்லாத்தையும் நம்ம பார்ப்போம். கன்சஸ்னஸ் ரெக்கமெண்டேஷன்ஸில் வந்து ஒரே ஒரு அனாலிசிஸ்ட்டு ஸ்ட்ராங் பைன்னு கொடுத்துருக்கிறாரு. இவங்களுடைய கேஷ் ஃப்ளோ நெட் பொறுத்த வரைக்கும் நெட் கேஷ் ஃப்ளோ வந்து 146 year on year increase ஆயிருக்கு. பர்சன்டேஜ் வந்து 146% வந்து இயர் ஆன் இயர் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஆப்ரேட்டிங் இன்கம் வந்து 38% இயர் ஆன் இயர் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. சரி, இப்போ இவங்க ஆர்ஓசிஇ ஆர்ஓஇலாம் எவ்வளோ பெர்சன்டேஜ் கூட க்ரோத் எடுக்கிறாங்கனாக்க ஆர்ஓஇ பார்த்தோம்னா 0.3% தான் க்ரோத் எடுத்திருக்கிறாங்க. புக் வேல்யூ மாத்திரம் 28% இயர் ஆன் இயர் வந்து கூடியிருக்கு.
நெட் ப்ராஃபிட் 29% கூடியிருக்கு. அதே மாதிரி ரெவென்யூ வந்து 6% கூடியிருக்கு. இப்போ இவங்களுடைய புக் வேல்யூ நம்ம பார்ப்போம். 1905 கரண்ட் புக் வேல்யூ. அப்புறம் டிடிஎம் புக் வேல்யூங்கிறது 6373. இப்போ இதுக்கு 5 மடங்குன்னு வச்சா கூட நமக்கு வந்து 30 இங்கிட்ட ஒரு 1500 31 32 ரேஞ்சுக்குள்ளே இருக்கான்னு பார்க்கணும். அதையும் தாண்டி போய்கிட்டு இருக்கு. எதுக்கு டிடிஎம்க்கு? டிடிஎம் வர்றது எப்போ வருதுன்னு சொல்ல முடியாது. அடுத்த வருஷம் வருதா, அது இன்னும் அதுக்கு அடுத்த வருஷம் வருதா அப்படிங்கிறது தான் நமக்கு. ஸோ இப்போ வந்து அதுவாட்டு அட்ஜஸ்ட் ஆகிட்டே இருக்கும். இப்போ இவங்களோட ஷேர் ஹோல்டிங் பேட்டர்னை பொறுத்த வரைக்கும் ப்ரொமோட்டர் ஷேர் வந்து 75% இருக்குது, அப்படியே இருக்குது. இவங்க ஏற்றி வச்சுருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் 3%லேருந்து 3.56லேருந்து 3.64ன்னு சொல்லிட்டு 0.08 தான் ஏற்றி வச்சுருக்கிறாங்க. டிஐஎஸ் வந்து டிக்ரீஸ் பண்ணி வச்சுருக்கிறாங்க. 7.38லேருந்து 7.21, அதாவது 17.17 பாயிண்ட்டை வந்து இறக்கி வச்சுருக்கிறாங்க. இப்போ நம்ம வந்து இதில் வந்து இந்த டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் உள்ள தூக்கி போட்டோம். இப்போ இதில் வந்து நமக்கு ஒரு பெரிய சேலஞ்சே வந்து லோ எங்கேருந்து எடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இது வந்து எல்லா மட்டத்துலேயுமே ஓவர் வேல்யூவாக இருக்கிறதுனால எந்த லோவை எடுத்தோம்னா நம்ம அடியில் இருக்கக்கூடிய லோவை எடுத்தால் மாத்திரம்தான் கரெக்டு. இது வந்து ஓவர் வேல்யூ கீழே எவ்வளோ தூரம் கரெக்ஷன் ஆகும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஆனால் இப்போ வந்து பார்த்தோம்னா அதுக்காக ரியாலிட்டியில் நமக்கு விட்டு போயிடும். அதனால நான் என்ன பண்ணியிருக்கிறேன் அப்படின்னு சொன்னாக்க 21,527 வந்து எடுக்கிறோம். என்ன காரணம் அப்படின்னு சொன்னோம்னா, ஒன்று ஒன்றா நம்ம வந்து ஒரு ஒரு லோவாக கீழே இருந்து இருக்கக்கூடிய லோவாக நம்ம போட்டு பார்த்துட்டே போகும்போது 21,527 ஹை இருக்கும். அந்த இடத்த லோவாக வச்சுக்கிட்டோம்னா அடுத்த ஜம்ப் போகுது. இது வந்து இந்த லோ வந்து சரியான லோ இல்லை, அது சைக்கிளில் இருக்கக்கூடிய லோவாக நம்ம எடுத்துக்கிறோம். இப்போ அதுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் எல்லாமே வந்து டிடிஎம் புக் வேல்யூவில் தான் நம்ம பார்க்கக்கூடிய கண்டிஷன்ஸில் இருக்குது. அதுக்கு நம்ம பார்த்தா கூட 30,000 சொச்சம் வருது. இப்போ இதையும் தாண்டி இந்த சைடு வந்து 26,525 இருக்குது பார்த்தீங்களா. இந்த 26,000 இப்போ 21,527ன்னு வரும்போது 26,235, 26,525 இருக்குது. இப்போ நம்ம இபிஎஸ் டிடிஎம் மாத்திரம் எடுத்துக்குவோம். 26,235 இருக்குது. ஸோ இப்போ இதை தூக்கி இங்கே போடுவோம். 26,235ன்னு போட்டோம்னா 39,000 கிட்டக்க வருதான்னு பார்க்கணும். எங்கே பார்க்கணுன்னா இங்கே பார்க்கணும். அப்போவும் 35,000 தான் வருது. ஸோ இப்போ இது வந்து இப்படியே நம்ம எவ்வளோ தான் கற்பனையில் போட்டுக்கிட்டே போக முடியாது. அதனால நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு ஸ்டேஜில் எவ்வளோக்கு இருக்கோ நம்ம வந்து இந்த இதோட கடைசி ஸ்டேஜ் நான் போட்டு நான் வந்து அதை ஒரு மார்க் பண்ணிக்கிறோம். ஆனால் அது இந்த அளவுக்கு ட்ரூவாக வரும்னு சொல்ல முடியாது. எல்லாமே இப்போ யூகத்தில் தான் போய்கிட்டு இருக்கு. அதனால நம்ம என்ன பண்ணுறோம், 7066 அதுதான் நமக்கு இப்போ இருக்கக்கூடிய ஒரிஜினல் லோ. இந்த ஒரிஜினல் லோவுக்கு நம்ம கண்டுபிடிப்போம், அந்த இடத்துக்கு மார்க் பண்ணுவோம். அவ்வளோ தூரம் கீழே இறங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அந்த வகையில் நம்ம ஏற்கனவே போட்டிருக்கக்கூடிய அந்த ஹை ப்ளஸ் இப்போ நம்ம ஒரிஜினலாக வர வேண்டிய லோவை போட்டு அதை நம்ம மார்க் பண்ணிக்குவோம். ஒவ்வொரு ஸ்டேஜில் நம்ம போட்ட ஒவ்வொரு ஹையும் நம்ம மார்க் பண்ணிக்குவோம், அங்கெல்லாம் சப்போர்ட் எடுக்கும் அப்படிங்கிறதுக்காக. இதுதான் நமக்கு வந்து இப்போ இருக்கக்கூடிய டேட்டா பிரகாரம். இப்போ ஈவன் வந்து டிடிஎம்மோட புக் வேல்யூ டேட்டா பிரகாரம் கூட இது ஒன்று தான் நம்மளால் நம்பிக்கைக்குரியதாக இருக்குது. அதுக்கு மேலே போகிறதெல்லாம் ஸ்பெகுலேஷன்ஸ், அது நம்ம கையிலே இல்லை. பார்த்தோம்னா ஃபேர் ப்ரைஸ்லேருந்து 7.85, டிடிஎம்மோட புக் வேல்யூவோட இருக்கக்கூடிய ஃபேர் ப்ரைஸுக்கே 4.5% உள்ளே போயிடுச்சு, 4.29. இது வந்து நம்ம ரொம்ப போய்கிட்டு இருக்கு, நம்ம கையை மீறி போய்கிட்டு இருக்குங்கிறது. அதனால நான் இருக்கிறத வந்து இந்த ஒரிஜினல் லோக்குலேயே போட்டு இந்த இடத்துக்கு வரட்டும், எங்கேயாவது இங்கே சுற்றி எங்கிட்டாவது வரட்டும். ஏன்னா இது 39,000க்கு நம்மக்கிட்ட பேஸ் இல்லை, 30,000க்கே பேஸ் இல்லை, 21,000க்குமே பேஸ் இல்லை. எவ்வளோ ரூபாய்க்கு பேஸ் இருக்குது கரெக்டாக பார்த்தோம்னா இங்கே 11,777. சப்போஸ் இந்த டிடிஎம் அடைஞ்சாங்கன்னா கூட 16,000 இல்லாட்டி 15,500க்கு தான் நம்மளால் யோசிக்க முடியுது. ஸோ இந்த இடம் வரைக்கும் தான் பேஸ். இப்போ இது பிஇஓ பிபிஓ அட்ஜஸ்ட் ஆகிற வரைக்கும் வேறு வழியே கிடையாது, இது இப்படி தான் இருக்கும். சரி, இப்போ 15,677ன்னு வந்துச்சுன்னா இதோட பி எவ்வளோ வருது, பிபி எவ்வளோ வருதுன்னு பார்ப்போமா? இப்போ இவங்களுடைய இப்போ பிபி வந்து 1905 இருக்குது. இப்போ 1905ங்கும்போது 15,600 நம்ம சும்மா போட்டு பார்ப்போம். 15,600 15,600 டிவைடட் பை 1905ன்னு போட்டோம்னா 8, இதுவே கூட தான் 8. ஸோ இப்போ இதுக்கும் கீழே வந்து இது அட்ஜஸ்ட் ஆக வேண்டிய சூழல் வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஆனால் இப்போ வரும் அப்போ வரும்னு சொல்ல முடியாது. இல்லாட்டி இவங்க புக் வேல்யூவே ஏறிக்கிட்டு 6,000 ரூபாய்க்கு மாதிரிலாம் போச்சு அப்படின்னு சொன்னால் 3ஆக குறைஞ்சிரும். 3ஆக குறையும் போது எல்லாம் சரியாக இருக்கும். ஸோ இப்போ நம்ம வந்து என்ன பண்ணுறோன்னா இதுதான் 21,527 கீழே உடச்சிச்சு அப்படின்னு சொன்னாக்க 15,677 டு 1497 ஒரு சப்போர்ட் எடுக்கிறது. அதுக்கப்புறம் 12,064, 11,774, 11,147, 10,910 அந்த இதையும் உடச்சிச்சு அப்படின்னு சொன்னால் 9,000 10,000லேருந்து 9,800 வரை, 9,800, 9,173, 9,051 இந்த ரேஞ்சில் எங்கே சப்போர்ட் எடுக்குதுன்னு தான் நம்ம பார்க்கணும். இப்போ இருக்கக்கூடிய இந்த வேல்யூ வந்து 30,959. அந்த ஒவ்வொரு ஸ்டேஜாக நான் போட்டு போட்டு பார்க்கும்போது 30,000 இந்த இதெல்லாம் ஒன்று ஒன்றா போட்டு பார்க்கும்போது நமக்கு வந்தக்கூடிய ஸ்டேஜ் ஆல்ரெடி தொட்டுட்டா, இதையும் ஆல்ரெடி தொடுறா. இப்போ இதுக்கு மேலே உடச்சி போகிறானாங்கிறது நமக்கு தெரியாது. பட்டு நம்ம கையை மீறி போயிடுச்சு. அதனால் இந்த சைடு எங்கிட்டாவது அட்ஜஸ்ட் ஆகி வரட்டும். இப்போ இருக்கக்கூடிய வேல்யூக்கு அட்ஜஸ்ட் ஆகணும்னா இந்த சைடு எங்கேயாவது அட்ஜஸ்ட் ஆனால் தான் உண்டு. தகவல் நமக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.